தமிழகத்துல இன்று பதினாலு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதா வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. இதன் காரணமா நேற்று தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே இடி மின்னலுடன் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் சில தகவல் சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட பகுதிகளில் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல ஒரு சில இடங்கள்லையுமே புதுவையிலையும் காரைக்கால் பகுதிகளிலுமே இடி இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானதுல இருந்து மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னும் தகவல் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திருப்பூர், திண்டுக்கல், சேலம், தருமபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் பெரம்பலூர் இந்த மாதிரி பதினாலு மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய தினத்துல தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே பலத்த காற்றுடன் லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. சோ நேத்துல இருந்து அஞ்சாம் தேதி வரைக்குமா அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒன்னுல இருந்து மூன்று செல்சியஸ் குறைந்து இயல்பை விட சற்று அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு தகவலை கொடுத்தது நாங்க இல்ல, வானிலை ஆய்வு மையம் கொடுத்த ஒரு தகவல் தான் நாங்க உங்ககிட்ட சொல்றோம். நீங்க எல்லாம் எந்தெந்த மாவட்டத்துல இருக்கீங்க, அங்க இப்ப வெதர் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.